வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்துருக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti Swift Dzireங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ZDI plus, fuel பார்த்தீங்கன்னா diesel வந்துடும். மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் காரு. காரோட இன்சூரன்ஸ் இன்னும் 7 மாதம் லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 90%க்கு மேலே இருக்கும். 4 டயர் ஈவனாக இருக்குங்க. காரில் பார்த்தீங்கன்னா அவுட்லுக் டென்ட் ஸ்க்ராச்சஸ் மட்டும் கொஞ்சம் இருக்குது. ஸோ ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15,000க்கு இந்த வண்டியில் வேலை இருக்குங்க. ஃப்ரண்ட்டு ஹெட்லைட் வந்து கிராக் ஆகிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்டே இருக்குங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் திருப்பூரில் பார்க்கணும். ஸோ நம்மளுடைய viewers Swift Dzire latest model கேட்டுட்டு இருந்தீங்க. இது திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. வண்டி திருப்பூரில் தான் பார்க்கணும். இந்த வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, dual air bag, ABS வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல்ஸ்னு ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த வண்டி எடுத்து ஒரு 20,000 ரூபாய் வேலை செஞ்சு வச்சுக்கிற ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஸோ சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான், தாராளமாக எடுத்து ஓட்டலாம். இந்த காருக்கு லோன் பார்த்தீங்கன்னா அபோவ் 5 lakhs வரைக்கும் கிடைக்கும். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான யூஸ்டு கார்ஸ் நம்ம சேனலை ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு தேவையான வீடியோவை கமெண்ட்ஸில் கேளுங்க. இல்லை ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ அந்த நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான காசு நம்ம வீடியோ எடுத்து போடலாம். காரோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேனட் மட்டும் பேனட்டில் கல் விழுந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. வேறு எதுவும் வண்டியில் வேலை இல்லை. ஸோ அவங்களே ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும். சேஸ் நம்பர்லேருந்து ஃப்ரண்ட்டு சேஸ் வரைக்கும் நல்லா இருக்குது. இதில் ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,48,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி தான். ஸோ ஹிஸ்ட்ரியுமே அவங்க எடுத்து வச்சுருக்கிறதா சொன்னாங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,70,000 கேட்குறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க நேரில் வந்து வண்டியை பாருங்கள், நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பாங்க. கார் எடுக்கிறவங்களுக்கு குறைஞ்சது ஒரு 25,000 ரூபாய் வேலை இருக்கும். ஸோ அதெல்லாம் ஐடியா பண்ணிவிட்டு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் வீடியோ பார்த்து அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much. உங்களோட தேவைக்கு ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செக் பண்ணி எடுத்துங்க. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி தான்.